பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக ஏழாவது மாதம் எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். உங்கள் காரியங்களெல்லாம் அன்போடு செய்யப்பட கடவுதாக. விசேஷவனமாய் உங்களுக்கு காணப்படுகிற எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் தேவன் விடுதலை கொடுத்து அற்புதமாய் நடத்துவாராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன், வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், கர்த்தருடைய வேலையை செய்கிற எல்லா ஊழியக்காரங்களுக்காக, உங்கள் குடும்பங்களுக்காக, ஊழியங்களுக்காக ஜெபியுங்கள். தொடர்ந்து ஊழியக்காரங்களுடைய சுகத்துக்காக ஜெபியுங்கள். நீங்கள் அங்க வைக்கிற திருச்சபையுடைய ஊழியக்காரருக்காக, அவங்க குடும்பங்களுக்காக ஜெபியுங்கள். அவங்களுடைய பாதுகாப்புக்காக ஜெபியுங்கள். தேவன் அவர்களை ஆசீர்வதித்து இன்னும் பயன்படுத்துவாராக. இந்த நாளிலும் இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் யாத்திரையாகமத்தின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் ஆறாவது வசனம். என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கோ ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறேன். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது என்னிடத்தில் அன்பு கூர்ந்து, அதாவது ஆண்டவராகிய தேவனிடத்தில் நாம் அன்பு கூறும்போது தேவன் நம்முடைய சந்ததியை அதுவும் ஆயிரம் தலைமுறை அவர் இரக்கம் செய்கிறார். அவர் இரக்கம் செய்து விட்டால் அற்புதங்கள் நடக்கும். நம்முடைய வாழ்க்கையில தேவனிடம் அன்பு கூற வேண்டும். அவரிடம் எப்படி அன்பு கூற வேண்டும் என்பதை மேல வாசித்து பார்த்தீங்கன்னா அங்க ஒரு பத்து கட்டளைகளை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பத்து கற்பனைகளை நாம் கடைபிடித்து நடக்கும்போது நிச்சயமாய் ஒரு தலைமுறை, ஒரு தகப்பன் தாய், ஒரு தலைமுறை தேவனுடைய கட்டளைகளை, அதாவது இந்த பத்து கட்டளைகளை கடைபிடித்து நடக்கும்போது ஆயிரம் தலைமுறை மட்டும் அவன் இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான பெற்றோரே, ஒருவேளை மற்ற நீங்க யாராய் பார்த்திருந்து கொண்டிருந்தாலும் சரி, விசேஷவனமாய் நீங்கள் தான் முதலாவது இயேசுவை ஏற்றுக்கொண்டிருப்பீர்கள் சொன்னால், நீங்கள் இந்த பத்து கற்பனைகளின்படி நீங்கள் கடைபிடித்து நடக்க வேண்டும். இந்த வேத வசனத்தை கடைபிடித்து நடப்பதற்குத்தான் தேவன் உங்களை எகிப்திலிருந்து அவர் வெளியே கொண்டு வந்தார். பார்வோனுடைய அடிமைத்தனத்தில் இருந்த உங்களையும் என்னையும் மீட்டு தேவனுக்கு நேராய், அதாவது கானானுக்கு நேராய் போக வேண்டும். அதே வேளையில அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து, பத்து கற்பனைக்கு கீழ்ப்படிந்து நடப்போம் என்று சொன்னால் தேவன் நிச்சயமாய் ஆயிரம் தலைமுறை இரக்கம் செய்கிறார். இன்றைக்கு அநேக தகப்பன் தாய்மார் எடுத்துக்கொண்டா தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்கிறார்கள். தேவனிடம் அன்பு கூறுவது கிடையாது, வசனத்தின்படி வாழ்வது கிடையாது. அப்படி இருக்கும்போது அடுத்த தலைமுறை பாதிக்கப்படுகிறது. ஒரு தகப்பன் தாய் தவறு செய்யும் போது பிள்ளைகள் பாதிக்கப்படுகிறார்கள், பரிதவிக்கப்படுகிறார்கள். சின்ன தவறு கூட செஞ்சாலும் கூட அதோடைய முடிவு, அதோடைய விளைவை பார்த்தா கஷ்டமா இருக்கும். சில நேரங்கள்ல சில பிள்ளைகளை பார்த்து சொல்லுவாங்க, இவங்க அப்பா அம்மா செஞ்ச தப்புனால இன்னைக்கு இந்த பிள்ளைங்க கஷ்டப்படுதுன்னு சொல்லி. உண்மைதான். ஆனால் அதே அப்பா அம்மா ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு இந்த வசனத்தின்படி, இந்த கட்டளையின்படி அவங்க வாழ்ந்து காட்டுவார்கள் என்று சொன்னால் ஆயிரம் தலைமுறை மட்டும் அவர் இரக்கம் செய்கிறாராம். எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம் ஒன்று இருந்தது. அந்த குடும்பத்துல இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். அவங்க வாழ்க்கையில மிகவும் கஷ்டம், சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லை. ஆனா தேவனுக்கு பயந்து இருப்பாங்க. பிள்ளைகளையும் தேவ பயபக்திக்குள்ள நடத்துவாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆனா சபைக்கு ரொம்ப தூரமா நடந்தே போவாங்க. பஸ் வசதி கிடையாது, அவங்களுக்கு வாகனமும் கிடையாது. பல ஆண்டுகளாய் அவங்க ஒயிட் அண்ட் ஒயிட்டு போட்டு அந்த அஞ்சு பேருமே நடந்து பல கிலோமீட்டர் தூரத்துல சர்ச்சில் போய் ஆராதிச்சு வெயில்ல நடந்து வருவாங்க. இதை நான் சிறு வயதுல இருந்து பார்த்துருக்கிறேன். அவங்க வீட்டில் ரொம்ப கஷ்டம், டெய்லி வேலை செஞ்சாதான் சாப்பாடு, நல்ல ஒரு ஆசீர்வாதம் இல்லை. ஆனால் இதெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆராதனைக்கு போய் இப்படிலாம் இருந்ததுனால இன்றைக்கு அவங்களுடைய தலைமுறை, அவங்களுடைய பிள்ளைகள், அவங்களுக்கு பிறந்த பிள்ளைகள்லாம் ஆசீர்வாதமா இருக்கிறாங்க. ஒரு தலைமுறை சரியா இருக்குமானால் ஆயிரம் தலைமுறைக்கு கர்த்தர் இரக்கம் செய்கிறார். எனவே நாம் தேவனுக்கு கீழ்ப்படிந்து கட்டளைகளை கடைபிடித்து நடப்போம். தேவன் நம்மையும் ஆயிரம் தலைமுறைக்காக ஆசீர்வாதத்தின் பாத்திரங்களாய் வைப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனை இந்த வேளைக்காக ஜெபிக்கிறேன். நாங்கள் கேட்ட வார்த்தையின்படி நாங்கள் உமக்கு வசனத்தின்படி கட்டளையின்படி நடக்க கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. விசேஷவனமாய் வேத வசனத்துக்கு கீழ்ப்படுகிற ஒரு அறிவை, எண்ணத்தை எங்களுக்கு தருவீராக. பிறந்த நாள், திருமண நாள் நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்ற வார்த்தையை நிறைவேறட்டும். தொடர்ந்து நீர் பெரிய காரியங்கள் செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.